வாழ பயிற்சி எடுக்க வேண்டும். இறுதியாக பூதம் பூதம் வந்து விழுங்க போதுங்கோ, பூதம் பூதம் வந்து விழுங்க போதுங்கோ. பாடுங்க. பூதம் பூதம் வந்து விழுங்க போதுங்கோ, சாபம் சாபம் என்று தள்ளி ஓடுங்கோ, சாபம் சாபம் என்று தள்ளி ஓடு. ஓ, சாபம் போடுறது எதுக்கு டக்குன்னு வந்துடும். சொல்லாததுக்கு கேட்டால் சாபம் போடுறது, சரி நீ உருப்பட மாட்ட, அதெல்லாம் வேணாம். பாவம் பாவம் அந்த போதை வேண்டாங்கோ, பாவம் பாவம் அந்த போதை வேண்டாங்கோ, மோசம் மோசம் அதை விட்டு ஓடுங்கோ, மோசம் மோசம் அதை விட்டு ஓடுங்கோ. அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நன்றி ஃபாதர், மிக அருமையாக உங்களுடைய ஏற்புரையை செய்தீர்கள். நான் சில ஆண்டுகளுக்கு முதல் எழுதின ஒரு கவிதை ஃபாதருடைய பேச்சை ஒட்டி ஞாபகம் வருகிறது. குடியுங்கள், நன்றாக குடியுங்கள், உங்களுக்கு முதுமையே வராது. புகையுங்கள், நன்றாக புகையுங்கள், உங்களுக்கு முதுமையே வராது. போதையின் பாதையிலே பயணம் செய்யுங்கள், உங்களுக்கு முதுமையே வராது. ஏனென்றால் நீங்கள் இளமையில் இறந்து விடுவதால். ஏனென்றால் நீங்கள் இளமையில் இறந்து விடுவதால் அப்படிங்கிற நிகழ்ச்சியோடு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சில ஆண்டுகளுக்கு முதல் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுத்து எடுத்து அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆகி இறந்துட்டார். ஒரு நிமிஷம் கூப்பிடுவேன் நான், கவலைப்படாது. ஸோ லிவர் ஃபெயிலியராகி இறந்துட்டார். அப்போ அவருக்கு ஃபியூனல் நானும் போனேன், எனக்கு தெரிஞ்சவர் தானே, அதனால் போனேன். அப்போ முன்னுக்கு அவருடைய சொந்த உறவுகள், அவங்க அவருடைய க துணைவியார், பிள்ளைகள்லாம் இருக்கணும். இங்கே காஃபின் வச்சிருக்குது, பெட்டி வச்சிருக்குது. வர்ற எல்லாரும் அவரை பற்றி நல்லா பேசினான். உங்களுக்கு தெரியும், ஃபியூனல் ஹோமில் நல்லவர், வல்லவர், இப்படி செய்தவர், அப்படி செய்தவர், இப்படியெல்லாம் அவரை பற்றி புகழ்ந்து பேச நான் பின்னுக்கு இருந்தனால் எனக்கு முன்னுக்கு தான் அவருடைய துணைவியார் இருந்தவ. அவருக்கு திடீர்னு சந்தேகம் வந்துடுது. அப்போ மகன்கிட்ட சொன்னால் ஊரில் படுத்துருக்கிறது உங்களோட அப்பா வந்து ஒழுங்கா பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு அவருடைய சந்தேகம். இப்பொழுது நாங்கள் ஃபாதருடைய கனடா புங்குடுதீவு சவேரியார் ஆலய பங்கு மக்கள் இப்பொழுது ஃபாதர் அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதையை, கௌரவத்தை செய்யவிருக்கிறார்கள். அவர்களை அழைக்கிறோம்.
இன்னும் ஒரே ஒரு பாடல் நிகழ்ச்சியோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா சரி. Come on. அருட்தந்தை அவர்களை கௌரவித்த அருட்தந்தை அவர்களை கௌரவித்த கனடா புங்குடுதீவு சவேரியார் ஆலய பங்கு மக்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அடுத்த ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்வு, சாரி நூல் வழங்கும் நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. ஓகே, குட்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சுமிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சோமிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சோமிக்க மந்திரம் ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சுமிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சுமிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய் மிரந்திர கரவுல நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய் மிரந்திர கரவுல நெஞ்சம். மன்னிய காப்பவர் மாதரு தெய்வம், மன்னிய காப்பவர் மாதரு தெய்வம். மன்னியும் பிதாவும் முந்தனி தெய்வம். தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சுமிக்க மந்திரமில்லை. புறமே சிறந்த பூமியும் உண்டு, பூமியை வென்றும் தாய்மனம் உண்டு. புறமே சிறந்த பூமியும் உண்டு, பூமியை வென்றும் தாய்மனம் உண்டு. கோவிலில் உண்டு குருபத்திருண்டு, கோவிலில் உண்டு குருபத்திருண்டு. கருணையும் தாயும் கடவுளும் உண்டு. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சோமிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சோமிக்க மந்திரம் இல்லை.
நன்றி. என்ன பேர் உங்களுக்கு?
அஹரா ராகவன்,
யார்கிட்ட படிக்கிறீங்க?
Chitrangi.
எவ்வளோ நாளா மியூசிக்?
Two years.
ஓ, நன்றி. அருமை. இப்பொழுது நாங்கள் நூல் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அமர்ந்திருக்கணும். ஏனென்றால் சிறுவர்கள் இன்னொரு நடனம் இருக்கிறது, அதை நிறைவாக நீங்கள் பார்த்து விட்டு போகணும். இப்போ நூலை வாங்கிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்தீங்கன்னா சரி. ஃபாதர், நீங்கள் கீழே வாங்க. ரவீந்திரகுமார்.
Gnanaprakasam Prince Ravindrakumar, Vijayaseelan Savarimuthu, Florence Dominica Prince Ravindrakumar, Robina Joyce Antony Fernando. Robina வாங்கோ. ஆண்டனி லியோன், எல்லாம் ஃபாதருடைய சொந்தக்காரங்க நினைக்கிறேன். லாரன்ஸ் லியோன் வந்துட்டாரா? Missus Lawrence, okay. Hensley Hensley Antony Anthony Pillai. ஏன் ரெண்டு அந்தோனியார் பேர் வச்சிருக்காங்க. ஆண்டன் பலஸ்தீன் ஆகஸ்டின். யார் பலஸ்தீன்? பலஸ்தீன்லேருந்து யாரும் வந்திருக்காங்க அவர்கள். Das Nevis Palestine Anton. Rayappu Antony Fernando வரல. Chris Stotram Joseph, Chris Stotram Joseph. Maria Rajini Joseph, Maria Rajini Joseph. George Kennedy Christotram. Savarimuthu Julius. வன்னியிலிருந்து வந்திருக்கிற எங்களுடைய யோகா பத்மநாபன். நளாயினி ரட்னம், நளாயினி ரட்னம். செபா ராஜேஸ்வரி ஜூலியஸ். நீங்களா? வாங்க, பொறுமையா வாங்க. ஜெபா ஜூலியஸ், ராஜேஸ்வரி ஜூலியஸ். திருமறை கலாமன்றத்திலேருந்து யாராவது வந்திருக்கீங்களா? வாங்க. திருமறை கலாமன்றத்திலேருந்து வந்தவர்கள். மரீனாவா?
மதர் தெரேசா டீம் யாரு? வாங்க எல்லாரும். எங்கே இருந்து வந்துருக்கீங்க மதர் தெரேசா டீம்? கனடா. வன்னி அவர் பேர் எழுதி அந்த பேப்பர் எழுதுங்க. பேப்பர் பின்பக்கம் எழுதுங்க. எங்களுடைய ஆயர் ராயப்பு யோசப் அவர்களுடைய சகோதரர் இங்கே இருக்கிறார். ஐயா வாங்க. திருமறை கலாமன்றம் வாங்க. எங்க திருமறை கலாம் அங்கே இருக்கிறார், வாங்க. எங்கே இருக்காது? அதெல்லாம் படிச்சாச்சு, அதெல்லாம் படிச்சாச்சு. மேரி ஞானப்பிரகாசம், ஜெசிகரன், டொமினிக். ஆ டொமினிக் Toronto கத்தோலிக்க சமூகம் சார்பாக டொமினிக் அவர்கள். மிசிசாகா ஆன்மீக பணியகத்திலிருந்து சகோதரர் பீட்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ரஜினி Rita Nataraja, Louis Kiran, Louis Kiran வாங்க. சபரிமுத்து குணசீலன், சபரிமுத்து குணசீலன். எங்களை பின்னுக்கு இருக்கான் ராஜி, வாங்க. எழுத்தாளர் ராஜி அவர்கள்.
பிரபல எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான ராஜி, அவருடைய லாஸ்ட் நேம் எனக்கு ஹென்ட்ரசன், பெட்ரசன் பெட்ரசன் ஸ்டீபன் ரமேஷ், புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் சார்பாக. என்ன பேர் உங்களுக்கு? சசிகுமார் அவர்கள் புங்குடுதீவு பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாக வந்திருக்கிறார். ராஜி பெட்டிஷன் தம்பதிகள். கூப்பிட்டாச்சு. வேற யாரை சொல்றது? சுரேஷ் சிவக்கு என்ன சத்தம் போடாமல் இருக்கிறேன். போல் ஜெயபிரகாசம், அது யாரும் வரல. கென் குருபால், எலியாஸ் ஆண்டன் ஃபீலிக்ஸ் வரல. ரீட்டா நடராஜா, குகா சிவராஜா, மரியாம்பிள்ளை சிவராஜா, டொமினிக் வந்துட்ட. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி, சாரா இம்மானுவல், பிரதர் தவராஜா அவர் வரல. கிறிஸ் ஞானம், மனுவேந்தன், பழனிசாமி எங்க வரல? அகனி சுரேஷ், லிண்டன் ஜெர்மன்.